சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய திருமண காலம் எந்த திசாபுத்தியில் நடைபெறும் என்பதை க ஒவ்வொரு காணொலி வாயிலாக விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் ஆயில்ய நட்சத்திரம் இது கடகராசியில் அமைகிறது. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் அரசு வழிகாட்டுதலின்படி திருமண சட்டத்தின்படி பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம். அதேபோல் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியமாகிறது. ஜோதிட ரீதியாக ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப இருப்பு திசையாக புதன் மகாதிசையும் அதன் தொடர்ச்சியாக கேது மகாதிசை மற்றும் சுக்கிர மகாதிசை வரக்கூடும். ஒரு சிலருக்கு கேது மகாதிசை நடைபெறும் காலத்தில் திருமண வயதை எட்டக்கூடும். அதன் அடிப்படையில் கேது மகாதிசையில் சுக்கிர புத்தியும் கேது மகாதிசையில் குரு புத்தியும் திருமண யோக பாக்கிய காலமாக இருக்கும். மேலும் ஒரு சிலருக்கு கேது திசையும் கடந்து சுக்கிர திசையில் நடப்பில் திருமண வயதை எட்டக்கூடும். அவர்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தியும், சுக்கிர திசையில் சந்திர புத்தியும், சுக்கிர திசையில் குரு புத்தியும் மற்றும் சுக்கிர திசையில் புதன் புத்தியும் திருமண யோக பாக்கிய காலமாக உகந்த காலமாக வரக்கூடும். அதன் அடிப்படையில் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி யோக பாக்கிய காலம், நல்ல நேரம், கிரக கோச்சார கிரகங்கள் அமைவு, இணைவு, பார்வை, யோக நேர காலங்கள் மற்றும் திருமண சேர்க்கைக்கான திருமணத்திற்கான ஜாதக அமைப்பு, இருவர் இருவர் ஜாதகத்திலும் உகந்த நேர காலங்களா என்பதையெல்லாம் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி தெரிந்து தெளிவு பெற்று திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள் செய்வது உசிதம். நன்றி, வணக்கம்.